கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறத மட்டும்தான் உண்மைன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது தான் கண்ணுக்கு தெரிகிற எல்லாத்தையும் ஆட்டி படைச்சிட்டு இருக்கு உங்களுக்கு அந்த கண்ணுக்கு தெரியாது கண்ணுக்கு தெரியல தெரியாதனால கண்ணுக்கு தெரிகிறது மட்டும்தான் உண்மைன்னு நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க வி ஷுட் ஸ்டார்ட் அவர் லைஃப் டுவார்ட்ஸ் லிபரேஷன் இதை தான் இப்போ பேச வந்திருக்கேன் ஒய் ஆம் டாக்கிங் திஸ் மச் அலாட் சி மை செல்ஃபிஷ்னஸ் இஸ் ஆல்வேஸ் பேஸ்ட் ஆன் ஒன்லி ஒன் திங் நாட் மை முக்தி இட்ஸ் யோ முக்தி வென் அவர் யூ விட்னஸ் த தாட்ஸ் கவனித்து சோல் யூ ஆர் நாட் யூ ஸ்டார்ட் யோர் செல்ஃப் witness your thoughts which is actually automatically arising inside you 60,000 to 72,000 thoughts per day அருவதாயிரத்துலேருந்து எழுவத்தி ரெண்டாயிரம் தாட்ஸ் ஒரு நாளைக்கு வந்து வருது இந்த அறுபதாயிரத்துலேருந்து எழுவத்தி ரெண்டாயிரம் தாட்ஸ் வர்றத உங்களுக்கு வேலை என்னன்னா எல்லாத்தையும் மெட்டீரியலைஸ் பண்ணக்கூடாது யூ ஷுடன் மெட்டீரியலைஸ் எவ்ரி திங் பிகாஸ் த மோர் தாட்ஸ் யூ டேக் இட் ஆஸ் அ மெட்டீரியலைசிங் திங் இன் திஸ் பிசிக்கல் ரியாலிட்டி வில் டேக் மோர் டைம் மோர் மணி மோர் எனர்ஜி டு யூ ரியலி நீட் தட் எதை பயன்படுத்தணுமோ அந்த எண்ணத்தை செயலாக்கி உயிர் கொடுங்க டைம் கொடுங்க எல்லாத்தையும் கொடுங்க அவசியம் இல்லாத விஷயங்களுக்கு ஏன் உயிர் கொடுக்குறீங்க கொடுக்கணுமா எண்ணங்களை தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்காதீங்க ஆசைகள் இருக்கும் வரைக்கும் எண்ணங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும் நீங்க எண்ணங்களை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா மூச்சை நிறுத்திட்டு படுத்துறணும் செத்துறணும்னு அர்த்தம் முடியுமா அப்படி ஏன் அது முடியாது அப்படின்னா ஆசைகள் எழுந்து கொண்டே இருக்கு டெய்லியும் பல பொருள்களை பார்க்குறீங்க டெய்லி பல விஷயத்துக்கு ஆசைப்படுறீங்க இன்றைக்கி ஒரு இப்போ பக்குவத்தில் இது வேணான்னு வந்து வந்துருச்சுன்னா கூட நாளைக்கு ஏதாவது புதுசாக பார்த்தீங்கன்னா மைண்டு ஓடுது எப்படி நிற்கும் என்ன எப்படி வராமல் இருக்கும் ஹவு வில் யூ ஸ்டாப் யுவர் தாட்ஸ் எவரி ஒன் வில் சே வெரி ஈஸிலி யூ கேன் ஈஸிலி ஸ்டாப் யுவர் தாட்ஸ் ஹவ் வில் யூ ஸ்டாப் யுவர் தாட்ஸ் த மெயின் வே அண்ட் த ஒன்லி வே டு ஸ்டாப் யுவர் மைண்ட் அண்ட் ஸ்டாப் யுவர் தாட்ஸ் இஸ் அண்டர்ஸ்டாண்ட் யுவர் மைண்ட் ஃபர்ஸ்ட் சிம்பிள் வாட் சுட் நீங்கள் உங்கள் மனதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள் தேவையில்லாத எண்ணங்கள் வருவது தானாகவே கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்துவிடும் வாட் இஸ் தோல் ப்ராசஸ் பட் த ப்ராப்ளம் இஸ் இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ் யூ ஸ்டாப் மைண்டு சண்டை போடுவீங்க கடுப்பாகும் டென்ஷனாக இருக்கும் என்னடா மைண்டு மைண்டு ஃபோக்கஸே ஆக தெரியும் அது எப்படி ஆகும் நின்றுச்சுன்னா பூமி மாதிரி இன்னொரு பூமியை கிரியேட் பண்ணிடுவீங்க நீங்கள் கண்ணால் பார்த்து அவ்வளோ அவ்வளோ ஈஸியான வேலையாது உங்களுக்கு அகத்தியர் தெளிவாக சொல்கிறார் மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம் மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம் மனம் அது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே என்ன சொல்ற ரகத்தியர் டே நீ பிறந்திருக்கிறதே மனசை புரிஞ்சுக்கிட்டு அழிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்க முதல்ல மனசை புரிஞ்சுக்க அப்புறம் மனசை பக்குவப்படுத்து அப்புறம் மனசை பக்குவப்படுத்துனதுக்கு அப்புறம் கையாளு அப்புறம் மனசை ஆட்சி பண்ணு கடைசியா மனசை கொன்று எவ்வளவு பெரிய ப்ராசஸ் இது யூ கேன் டூ த மிராக்கிள்ஸ் அண்ட் மேஜிக் சண்டால் once a person who masters their own mind it clearly says that they have mastered all those mind in this world do you know why அதர்சன்ிங் தன்னை அறிபவன் உலகத்தை அறிந்து விடுவான் ஏன் சொல்றாங்க ஏன் இந்த உலகத்தை அறிந்து விடுவான் என்றால் தன்னை அறிய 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 அவன் தன்னை அறியல அவன் இந்த உலகத்தை தான் அறிகிறான் தன்னை உணர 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 அவன் தன்னை உணரல அவன் யாரை உணர்றான் அண்ட சராசரத்தையும் உணர்ந்து கொள்கிறான் ஏன் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ற இப்ப நீங்க வர்றீங்க வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருள் உங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து கேட்கிறாரு இந்த இருங்க எடுத்தாருன்னு சொல்லிட்டு திரும்பி அந்த பொருள் எடுத்து கொடுக்குறீங்க வாங்கினோடனே சிரிச்சுட்டு தேங்க்ஸ் சொல்லிட்டு போயிடுறாரு அடுத்த டைம் உரைச்சுக்கிட்டே போறாருன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்களை கண்டுக்காமல் போகிறாரு தேங்க்ஸ் சொல்லாமல் போகிறாரு எதுவுமே இன்ஃபர்மேஷன் எதுவும் கொடுக்காமல் போகிறாருன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் இப்போ ஏன் எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்குறேன் உதவி செஞ்சுட்டீங்கன்னா பண்ணிட்டு போக வேண்டியதானே இது ஒருத்தர் உங்களுக்கு அக்னாலேஜ் பண்ணணுமா இல்லை சார் இவ்வளோ கஷ்டப்பட்டு என் டைமை ஸ்பெண்ட் பண்ணி யார் டைமை யார் ஸ்பென்ட் பண்ணுறது உலகம் சார்ந்த ரகசியங்களை பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணணும்னா ஃபஸ்ட் வி ஷுட் நோ அபவுட் தி மைண்ட் முதல்ல உடல்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிறீங்க அப்புறம் மனம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிறீங்க அப்புறம் ஆன்மான என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறீங்க ஓகே இந்த செஷனோட சிம்பிளிஃபைடு வருஷன் இந்த உடல் மனம் ஆன்மானா என்னன்றதை இப்போ புரிய வச்சிட்றேன் ஓகே உடல் என்றால் என்னென்னா இது ஒரு கொள்கலன் இது ஒரு கண்டெய்னர் ஆர் வெஹிக்கிள் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கொள்கைகள்ன்றதுக்கு தெரியுமா இந்த உடம்பை வச்சு தான் எதையுமே இந்த பூமியில பண்ண முடியும் இந்த உடம்பு இல்லனா பண்ண முடியாது இந்த பூ இந்த உடல் இந்த இந்த பூமியில இந்த உடல் கிடைக்கிறதுக்காக மட்டும்தான் you have waited for 1000 and thousands of years as a soul in other dimensions there are many scientific proofs that is clearly saying that the reincarnation is true there are many western side concepts many western writers and the scientists itself proved clearly that the reincarnation is true Now you should know your body first and then நவ் யூ சுட் நோ யோடி அண்ட் யோர் மைண்ட் யோல் த பாடி இஸ் உங்களது உடல் தான் இந்த உலகத்தில் இயங்குவதற்கு அவசியமான ஒன்று இந்த உடலை வைத்து எப்போது நீங்கள் மிக தெளிவாக இயங்க ஆரம்பிக்கிறீர்களோ மனம் என்பது புரியும் சரி உடலை வச்சு என்ன பண்ணலாம் உடலை வைத்து பாவமும் சேர்க்கலாம் புண்ணியமும் சேர்க்கலாம் தெளிவாக இப்போ இந்த உடம்பை வச்சு என்ன பண்ண போறீங்கறத பொறுத்து உங்களுடைய எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகிறது இந்த உடலை வச்சு இந்த பூமியில என் சுயநலத்துக்காக சில செயல்கள் நான் செஞ்சு இந்த உடம்பு சுகத்தை அனுபவிக்கிறதுக்காக மட்டும் நான் உடல் செயல்களையும் நோக்கங்களையும் நான் செய்கிறேன்னா இட் வில் அகேட் தி கர்மாஸ் வாட் இஸ் கால் கர்மா கர்மா உங்கள் செயலின் பின்னால் உள்ள அந்த நோக்கம் கர்மாவை தீர்மானிக்கிறது இவ்வளவுதான் சிம்பிளா புரிஞ்சு நியூட்டன்ஸ் தேர்ட் லா நியூட்டன்ஸ் தேர்ட் லா என்ன சொல்லுது தேர் இஸ் அன் ஈக்குவல் அண்ட் ஃபார் ஈச் அண்ட் எவ்ரி ஆக்ஷன் அப்போ ஒரு புத்திசாலி இதுக்கப்புறம் என்ன பண்ணுவானா பை ஹேவிங் திஸ் பாடி இட் இஸ் நாட் அ பிளஸிங் ஆக்சுவலி இட்ஸ் அ வெரி பிக்கஸ்ட் டாஸ்க் தட் ஹேட் கிவன் டு யூ தட் யூ ஹாவ் டு கிளியர் இட் வெரி ஃபாஸ்ட்லி பிஃபோர் யூ டை ஆர் பிஃபோர் யூ கோ அவுட் ஆஃப் திஸ் பாடி இப்போ நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை கூட காலம் இருக்குது எழுவது எண்பது நூறு வருஷம் அங்கே எப்படி தம்பி எனக்கு வலிக்க அங்கெல்லாம் வலிக்க வலிக்கவே வலிக்காதே தம்பி அப்படியா மனவலி உடல் வலி என்று இரண்டு வழிகள் இருக்கிறது எத்தனை வலி இருக்கு There are two main pains. What are all those pain? ?ving? One is called your body pain. Another one is called மனவலி ஆத்மாக்கு வலிக்காது அதை விட்டுருங்க The Atma is always pure. இட் டசன்ட் ஹேவ் எனி டேஸ்ட் இட் டசன்ட் எனி லுக் இட் டசன்ட் எனி ஒன் திங் ஹெல்பிங் ரெடி டு கிவ் சம்திங் டு சம் ஒன் சோ இப்போ உங்களுக்கு பிரச்சனை என்னன்னா இப்ப ரெண்டு தான் ஆன்மாவும் மறந்துடும் ஆன்மா இல்லை உங்களுக்கு ரெண்டு பிரச்சனை இப்ப பெரிய பிரச்சனை ஒன்னு உடல் இன்னொன்று மனம் புரிந்து கொள்ளாத உடலும் புரிந்து கொள்ளாத மனமும் சாபக்கேடு புரிந்து கொண்ட மனமும் புரிந்து கொண்ட உடலும் மாபெரும் அரிய வகை வரப்பிரசாதம் இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா புரிஞ்சுக்கணும் எப்படி புரிஞ்சுக்கிறது பாடியை எங்கே போய் கற்றுக்கிறது எந்த புக்கில் இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு என்ன தெரியுது யூடியூப் போய் பார்க்கணும் நாலு புக்கு படிக்கணும் நாலு புக்கை டவுன்லோட் பண்ணணும் அங்கே போகணும் இங்கே போகணும் யாருக்காவது எதுவும் பண்ணாமல் சும்மா உட்காருவோம் இப்படி தோணுச்சா உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா கவனித்து உள்வாங்கணும் அவ்வளோதான் இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன பாயிண்ட் இதை கனெக்ட் பண்ணியிருக்க முடிஞ்சு ஓப்பன் சீக்ரெட் மனதிடம் எப்போது மனம் எழுப்பக்கூடிய எண்ணங்களை கவனிக்க ஆரம்பித்து உடல் செய்யக்கூடிய செயல்களை கவனித்து கவனித்து செய்கிறீங்களோ உங்களுக்கு மனசை பற்றியும் இந்த உடலை பற்றியும் ஆன்மாவை பற்றியும் எல்லாம் தெரிஞ்சிடும் எழுதி வச்சுங்க நீ எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும் எனக்கு தெரியுமா அப்புறம் அந்த பாவம்லாம் அழிஞ்சு பிரபஞ்ச ரகசியம்லாம் தெரியறதுக்கு லேட் ஆகுமா ஆகாதா அது வரைக்கும் அந்த பாதையில் மறக்காமல் இருக்கணும் ஆனால் ஒன்றை என்னால் அசியூவ் பண்ண முடியும் ரொம்ப போட்டு குழப்பிக்க வேணா ஒன்ன என்னால் ஷோர் ஷார்ட்டாக சொல்ல முடியும் என்னன்னா மனதையும் எண்ணங்களையும் உடலையும் கவனிக்க ஆரம்பிப்பவன் இறைவனாக மாறிவிடுகிறான் தே வில் பிகம் காட்